இருக்கிறதுலே நெருக்கடியான இடத்த தேர்ந்தெடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்ற
கட்டுப்படுத்த முடியல. கட்டுப்படுத்த முடியாத சூழ்நிலையில நெருங்க நெருங்க அரசாங்கம் பறிச்சு போட்ட குழியில பாதி பேர் வந்து தவறி விழுந்துட்டாங்க. கொடுத்தா அவங்க வந்து நிர்வாகம் கொடுத்த அவங்க குழியை கொடுத்தது வந்து அந்த இடத்துல கொடுத்தது வந்து தப்பு.
அங்க ஒண்ணுமே அவ்வளவு பெரிய அசம்பாவிதம்லாம் நடக்கல. சும்மா சும்மா வந்து ஆம்புலன்ஸ் மட்டும் உள்ள போகுது. ஆனா அங்கிட்ட இருந்து நாங்க எட்டி பார்த்தோம்னா உள்ள யாருமே இல்ல. எதுக்கு இப்படி ஆம்புலன்ஸை குறுக்க குறுக்க?
விஜய் அவர்கள் கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது இடையில ஆம்புலன்ஸ் வருது. அப்ப அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி, இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கிறாங்க. இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பி.
பையன் தான் இறந்துட்டான். பதிமூணு வயசு ஆகுது. விஜய் பாக்குறது தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. ஐம்பது பேத்து மேல ஐம்பது பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல.